அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பிப்ரவரி மாதம் வெளியான அஜித்குமாருடைய விடாமுயற்சி திரைப்படம் நூற்றி முப்பது கோடிக்கும் குறைவாகவே உலகளவில் வசூல் ஈட்டியதா பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்கள் தகவல் தெரிவிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிராகனை ஓடவிட்டு ரெட் டிராகன் அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு ரசிகர்களும் பரபரப்பை கிளப்பியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தகவல் குறித்து பார்த்தீங்க அப்படின்னா முழுமையான பல விஷயங்கள் வந்து வெளியாகி சமூக வலைதளங்களில் பெரும் ஆர்வத்தையும் பெரும் பரபரப்பையும் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த பிப்ரவரி மாதம் வெளியான அஜித்குமாருடைய விடாமுயற்சி திரைப்படம் நூற்றி முப்பது கோடிக்கும் குறைவாகவே உலக அளவில் வசூல் ஈட்டியதா பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்குது. முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வெளியான பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் திரைப்படம் நூற்றி ஐம்பது கோடி வசூலை ஈட்டி அஜித்குமாரின் விடாமுயற்சி படத்தின் வசூலையே ஓவர்டேக் செய்து மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கு. சூர்யாவை தொடர்ந்து அஜித் படத்தையும் பிரதீப் ரங்கநாதன் முந்திவிட்டார் அப்படின்னு விஜய் ரசிகர்கள் ட்ரோல் செய்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரெட் டிராகன் அஜித்குமார் டிராகன் பிரதீப் ரங்கநாதனின் வசூலை நான்கு நாட்களேயே கடந்து அசால்ட்டா காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த இலக்கு சிவகார்த்திகேயனின் அமரன் படத்தின் வசூல் தான் அப்படின்னு அஜித் ரசிகர்கள் சோசியல் மீடியா முழுவதும் ஏகப்பட்ட பதிவுகளை போட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு இதுவரை வெளியான தமிழ் படங்கள்லேயே அதிக வசூலை ஈட்டிய படமா அஜித்குமாரின் குட் பேட் அக்லி படம் மாறியிருக்கு. அஜித் ரசிகர்களை சந்தோஷத்திலையும் இந்த விஷயம் ஆழ்த்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம குட் பேட் அக்லி திரைப்படம் தமிழ்நாட்டிலேயே கடந்த ஐந்து நாட்கள் விடுமுறையை சரியா பயன்படுத்தி கொண்டு வெளியான நிலையில நூறு கோடி வசூலை கடந்துள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. உலகளவில் இதுவரைக்கும் அஜித்குமாரின் குட் பேட் அக்லி திரைப்படம் நூத்தி எழுபது கோடி வசூலை கடந்துள்ளதாக ஸ்கேன்லிங் இணையதளம் தகவல் தெரிவிக்கிறாங்க. விடாமுயற்சி திரைப்படம் சரியாக பொங்கலுக்கு வெளியாகி இருந்தா அந்த படமும் இருநூறு கோடி வரைக்கும் வசூல் செய்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குட் பேட் அக்லி படம் முதல் நாள்ல தமிழ்நாட்டில் முப்பது புள்ளி ஒன்பது கோடி வசூல் ஈட்டியதாக அறிவித்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் அதன் பிறகு ஐந்து நாட்கள் ஆகியும் இதுவரை வசூல் அறிவிப்பு குறித்த எந்த ஒரு தகவலையும் வெளியிடலை. பாக்ஸ் ஆஃபீஸ் டிராகனான ரமேஷ் பாலா தான் குட் பேட் அக்லி திரைப்படம் உலகளவில் நூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிகமாக கிடைந்ததாக ட்வீட்டும் போட்டிருக்காரு. இன்று முதல் வேலை நாட்கள் அப்படிங்கிறதுனால டிக்கெட் புக்கிங் குறைய தொடங்கியிருக்கு. இந்த வார இறுதிக்குள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் இருநூறு கோடி ரூபாய் வசூலை கடக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இதுவரை புக் my ஷோவில் இரண்டு மில்லியன் டிக்கெட்டுகள் விற்பனையாகி உள்ளதாக மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித்குமார், அர்ஜுன் தாஸ், த்ரிஷா, சிம்ரன், பிரியா வாரியர், பிரசன்னா, சுனில், யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி, பிரபு உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாக்கியிருக்க இந்த குட் பேட் அக்லி படம் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி நடிப்பில் வெளியாகி உலகளவில் அதிகபட்சமாக முன்னூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் செய்துள்ளதாக ஸ்கேன்லிங்க் இணையதளம் தெரிவித்திருந்தது. அஜித்குமாரின் குட் பேட் அக்லி திரைப்படம் இந்த வார இறுதியிலையும் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவுடன் இதே வேகத்தில் ஓடினா நிச்சயம் அமரன் படத்தின் வசூலை முறியடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் நிபுணர்கள் கணிப்பின்படி ஒட்டுமொத்தமாக இருநூற்றி ஐம்பது கோடி வரைக்கும் குட் பேட் அக்லி அதிகபட்சமாக கலெக்ட் செய்யும் அப்படின்னு கணிப்புகளும் வெளியாகியிருக்கிறது.